காலைல அவர் சைலண்டா தான் சார் படுத்திருந்தாரு. அந்த திவ்யா அதெல்லாம் அப்புறம் நடந்தது. பட் காலையில எழுந்தோடனே அவர் சைலண்டா தான் படுத்திருந்தாரு. மாடு வந்துட்டு மாட்டு பொங்கல் அன்னைக்கு கட்டி எடுக்கிறேன்னு நேத்து சொன்னேன், இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டு ஜோக்ஸ் தவிர்க்கணும்னு. அதை உள்ள வந்து அவர் வச்சு பண்ணிட்டாங்க. அப்ப அவர் கோவம் வரதானே செய்யும் நியாயமா. அப்ப அவரு இந்த இடத்துல அவர் கரெக்டா தப்பா?
சி, இது பிரச்சனையே பிகினிங் ஆஃப் the சீசன்ல முதல் நாற்பத்தி ரெண்டு நாள்ல பேசின அதே பிரச்சனை தான்டா. திவாகருக்கு திவாகரை கலாய்க்கிறன்றத உங்களுக்கான கிளாரிட்டியில நீங்க கொஞ்சம் ஆர்கானிக்கான லென்த்ல அடிக்கிறதா நீங்க நினைச்சீங்கன்னா அவருக்கு அப்படி ஒரு வரைபடமே கிடையாது. நீங்க அவரை ஏன்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் இசட் வரைக்கும் பேசுவார்.
ம்.
நிறைய பேரு கேள்வி கேட்க போறவங்க ஏன்னா அவர் அவங்க அப்படி பேசினா நீங்க அவங்க ஃபேமிலியை பேசாதீங்கன்னா அப்படிதான் கேக்குறாங்களே தவிர அந்த ஆள் ஒண்ணு சொல்றாருல அப்படி பேசாதன்னு யாரும் போய் அதை சொல்றத வந்து எப்படின்னா அதை சப்மிசிவா சொல்றாங்க.
ம்.
எப்படின்னா வினோத் நீங்க கொஞ்சம் கலாய்க்காம விட்டுருங்க, எஃப்ஜே எல்லாம் மாறிட்டான், பழைய எஃப்ஜேவா இல்ல, அஞ்சு ஸ்லோகத்தை படிச்சுட்டு வந்துட்டு ஓ சாந்தி மனசாந்தி மனசாந்தி அப்படின்னு அப்படியே ஒரு சாந்த ஸ்வரூபி ஆயிட்டான்.
ஆமா.
ஆதிரை வந்து ஓயாம திவாகர கேள்வி கேட்கிற அதே பொண்ணு திரும்பி திவ்யா நீங்களும் வந்து அவருக்கு பேச்சு கொடுக்காதீங்க, வினோத்தனா நீங்க பேச்சு கொடுக்காதீங்க, அவருக்கு பிரவீன் நீங்க வந்து பண்ணாதீங்க. அவங்க உச்ச வரம்பை மீறி கலாய்க்கும் போது சிரிச்சுக்கிறது. அப்புறம் சபரி உட்பட எல்லா கலாயும் முடிஞ்சதுக்கு அப்புறம் Diwakar வார்த்தைய வரம்ப மீறும் போது வந்து தடுத்தா என்ன பிரயோஜனம்? காரணம் என்னன்னா அவருக்கு உங்களுக்கே தெரியும், அவருக்கு வரைபடம் ஒரு பவுண்டரி லைன்ல ஒரு ஷோ நேஷனல் மீடியா இதுல என்ன மாதிரியான வார்த்தைகளை பிரயோகிக்கணும் பிரயோகிக்க வேணாம்.
ம்.
அவர் கோவத்தை தூண்டுறதுனால அவருக்கு அந்த வன்மத்தை வெடிச்சு தள்ளுறாரு, அவரால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனா அதை அவர் டேக் it for கிராண்டடா திவாகரை பண்ற நீங்க இதே மாதிரி ஜோக்கெல்லாம் வந்து ஏன் நீங்க செட் பண்ணி விக்ரம பண்ணக்கூடாது? பண்ணி பாருங்க தெரியும்.
ம்.
இல்ல இதே மாதிரி ஜோக்க கலைய பாருங்க பண்ணுங்க. ஏன்னா திவாகருடைய ரியாக்ஷன் தான் உங்களுக்கு காமெடியே. அதுக்கேத்த மாதிரி அந்த ஆளும் கன்றாவியா ஏதோ ஒண்ணு பண்ணிடுறாரு.